அன்பான சகோதர சகோதரிகளுக்கு இனிதான வணக்கங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியனால் 2024 மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14 வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ச்சி செய்வோம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உச்சம் நிவர்த்தி பெறும் சூரியன் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். சூரியனுக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசியில் சூரியன் அமர்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நான்காம் இடத்தின் அதிபதியாக சூரியன் இருக்கிறார். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்பட்டாலும் கூட அவர் குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். குருவுடன் சூரியன் சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் புதாதிபத்தியோகம் புதசுக்கிரயோகம் என பல யோகங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எனவே கண்டிப்பாக சூரியன் ஜென்மராசிக்குள் இருந்தாலும் கூட ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் கிடைக்கிறது. ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சில விஷயங்களில் கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரித்ததால் அவருடைய தாக்கங்கள் பல வகைகளில் மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்பட்டது. தற்போது சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதற்கான யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியுள்ளது. அக்னி நட்சத்திரம் மே 4ஆம் தேதியிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் 2024 மே 14ஆம் தேதி முதல் உச்சம் நிவர்த்தி அடைகிறார். மே 14ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபமனையில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக சஞ்சரிப்பதன் காரணமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று இன்னும் சற்று ஆழமாக காண்போம். முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் உச்சம் நிவர்த்தி என்பது பல்வேறு விதத்தில் ஏற்பட்டு வந்த உடல் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழல்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக உருவாகிறது. அது மட்டுமில்லாமல் சூரியன் உச்சம் நிவர்த்தி பெற்றிருந்தாலும் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவற்றை சரியான விதத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு சாலச்சிறந்தது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ராஜகிரகமான சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த நேரத்தில் சூரியன் மிக வலுவாக புதனாதிபத்திய யோகத்தையும் குருசூரிய யோகத்தையும் மிகவும் வலுவாக ஏற்படுத்தி உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே பல நன்மைகளை குடும்பத்தில் மட்டுமல்லாமல் உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த பணிகளில் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. அதை உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் உணர்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக 2024 ஜூன் 14ஆம் தேதி முடிவதற்குள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இவை நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் கொண்டவராக கருதப்படுகின்ற சூரியன் உச்சம் நிவர்த்தி பெறுவதால் உயர் பதவிகள், புதிய வாய்ப்புகள் எதிர்பார்க்கும்போது சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
ஏனென்றால் சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். இப்படி பகைகிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் சூரியன் நுழைந்திருப்பதால் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் அதேவேளையில் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் ரிஷபராசியில்தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் குருவுடன் இணைவதால் சில முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உள்ளது. சூரியனைப் பொறுத்தமட்டில் பாவகிரகமாக கருதப்படுகிறது. சூரியன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 10, 11 ஆகிய வீடுகளில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் மிகவும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சற்று மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றால் கண்டிப்பாக அது ஜென்மத்திலோ அல்லது எட்டிலோ முதன்மை கிரகமாகவும் ராஜகிரகமாகவும் இருக்கக்கூடிய சூரியன் அமரும்போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிரமங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். ஆனால் 3, 6, 10, 11 சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகவலுவாக சூரியன் அள்ளிக் கொடுப்பார். அலைச்சல்களில்லாமல் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுப்பெற்றவராக சூரியன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் நடுநிலை பலன்களாக 4, 12 சற்று கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடங்களாக 2, 5, 7, 9 போன்ற இடங்கள் கருதப்படுகிறது. இந்த இடங்களில் சூரியன் சஞ்சரிக்கும்போது சில மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. சூரியனின் பார்வையில் செவ்வாய், சந்திரன், குரு ஆகிய கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் புதனின் பார்வையில் சூரியன் நட்புகிரகமாக இருக்கிறார். சூரியனுக்கு பகைகிரகமாக சுக்கிரன், சனி, ராகுகேது ஆகிய கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரகநிலைகள் சூரியனை பகைகிரகமாக பார்ப்பதால் இந்த தருணங்களில் தசாபுத்திகளில் சூரியன் திசையோ அல்லது சூரியன் புத்தியோ நடைபெற்றால் சூரியனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன், சந்திரன், குரு, செவ்வாய் உள்ளிட்ட கிரகங்களின் புத்தியோ திசையோ நடைபெற்றால் நல்லபல மாறுதல்கள் உண்டு. சுக்கிரதிசை நடைபெறும்போது இந்த காலகட்டத்தில் சூரிய புத்தி நடைபெற்றாலும் கூட சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது என்பதை உச்சம் நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகிறார். மேலும் சுக்கிரனும் மிகவலுவாக 2024 மே மாதம் 20ஆம் தேதி முதல் குரு மற்றும் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கப் போகிறார். ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் புதனும் மே மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு மிகவலுவாக சூரியன் சுக்கிரன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியாக 4 கிரகநிலைகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் வலுவாக சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கப் போகின்றன. அதிலும் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனியும் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உள்ளது.
அதுமட்டுமில்லாமல் தற்போது உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவலுவாக 2024 ஜூன் 14ஆம் தேதி வரை இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக உடல் நலம் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். பல்வேறு வகைகளில் சங்கிலி தொடர்போல் நீண்டு வந்த சில சிரமங்கள் விலகும். கண்டிப்பாக திட்டமிட்ட குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் தடைகள் அதிரடியாக அகலக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. மிக அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. எப்பேற்பட்ட சுப நிகழ்வுகளையும் தடைகளில்லாமல் மிகச்சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக உச்சம் நிவர்த்தி பெற்ற சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இல்லாத உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கிறார். இது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை அறிவுறுத்துகிறது. சூரியன் இந்த காலகட்டத்தில் உச்சம் நிவர்த்தி பெற்று ஜென்மராசிக்குள் வந்திருப்பதால் கூடுதலான அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உஷ்ணங்கள் குறைந்தாலும் கூட சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை ஏற்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் அபரிவிதமான கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஜென்மராசிக்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கும் போது குருவும் அவருடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே சுப நிகழ்வுகளில் கண்டிப்பாக தடைகள் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்த்து திட்டமிட்டு நடத்த வேண்டுமென்று முயற்சி செய்யக்கூடிய திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா என எந்த சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அவை கண்டிப்பாக சிறப்பாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. பல்வேறு வகைகளான தடைகள் விலகும். ஏனெனில் சூரியனின் சப்தம பார்வை ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் பதிகிறது. குருபகவானுடைய பார்வையும் ராசிக்கு 5, 7, 9 ஆகிய இடங்களில் பதிவதால் கண்டிப்பாக பல அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கிடைக்கிறது. பாக்கியஸ்தானத்தை குரு வலுப்படுத்துகிறார். எனவே பல சிரமங்கள் வந்தாலும் அவற்றை எதிர்கொண்டு முன்னேற்றங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் என பலரால் ஏற்பட்ட கெடுபிடியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியுள்ளது. ஆனால் உங்களுடைய பணிகளில் அபரிவிதமான கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவை. ஏனெனில் தொழில் வியாபாரத்திலும் உத்தியோகத்திலும் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து அந்த வேலைகளை சரியாக மேற்கொள்ளுதல் சிறப்பு. தொழில்துறை வியாபாரத்துறையில் அலைச்சல்கள் சற்று அதிகமாக இருக்கலாம். ஆனால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஜென்மராசியில் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் இவற்றை அனுபவத்தால் உணரக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் உயர்பதவிகள் உங்களை தேடி வரும். மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு.
விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும்போது அவர்களுடன் முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் பணிகள் மந்தமாக நடைபெறக்கூடிய சூழ்நிலைகள் அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் நீங்கள் சற்று சுறுசுறுப்பாக செயல்பட்டால் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் காலையிலெழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் சூரியனுடைய அதீத ஆற்றல் என்பது உங்களை அன்றாட வாழ்க்கையில் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் பணிகளை மேற்கொள்வதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கும். பன்மடங்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை.